அங்கே இப்படி சொல்லுகிறார், பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். போட வந்தேன்னா எரிஞ்சிருக்கணுமே, ஆனா இன்னும் எரியல. அபிஷேகத்தோடு ஒத்து இந்த வார்த்தையை நான் பேச விரும்புகிறேன். இந்த வார்த்தை நன்றாய் கவனியுங்கள். ஆண்டவர் ஆண்டவர் என்கிட்ட பர்சனலா இடைப்பட்ட வார்த்தை. ஆமென். எசேக்கியேலே எடுத்த உடனே ஆழத்துக்கு கொண்டு போகாமல் ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமா அளந்து அளந்து கொண்டு போறார். எடுத்த உடனே ஒரு நிறைவை கொடுக்காமல் கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கிறார். தரிசனத்தை காத்த காண்பித்த எடுத்த உடனே யோசேப்பை அதிபதியாக்காமல் ஒவ்வொரு ஸ்டெப்பு ஸ்டெப்பா கொண்டு போறார். ஆண்டவருடைய நடத்துதல் இப்படிதான் இருக்கும். எடுத்த உடனே நிறைவா தர மாட்டார், ஸ்டெப்பா ஸ்டெப்பா. ஆமா, அந்நிய பாஷை வரம் பெற்றவங்கள்ட்ட கேட்டா தெரியும், எடுத்த உடனே நிறைய வார்த்தையெல்லாம் பேச வைக்க மாட்டார். ஒரு வார்த்தை இல்லது ரெண்டு வார்த்தை. அடுத்து அதற்குள்ள போக போக ஆண்டவர் இழுத்துட்டு போவார். ஆமா, இதே போலதான் எல்லா வித ஆவிக்குரிய வாழ்க்கையில எல்லா காரியங்களும் கர்த்தர் அப்படிதான் எடுத்த உடனே வைக்க மாட்டார். ஏன்னா நமக்கு கொடுக்கப்படுகிற ஆவிக்குரிய அனுபவங்கள் என்பது இந்த பூமியில எவ்வளவு பணம் கொடுத்தாலும் கிடைக்காதது. ஹல்லேலூயா. விசேஷமா அந்த விலையேறப்பட்ட பொக்கிஷத்தை ஒன்றுக்கு முதவாத இந்த மண் பாண்டத்திற்குள் கர்த்தர் வைத்திருக்கிறார் என்றா இது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். எங்கு தேடினாலும் கிடைக்காது, எவ்வளவு விலை கொடுத்தாலும் கிடைக்காது. ஹல்லேலூயா. பைசா கொடுத்தாலும் அதை வாங்க முடியாது. ஹல்லேலூயா. இது அவர் விரும்பி தருகிற பொக்கிஷம், பொக்கிஷம். ஹோலி ஸ்பிரிட் அவர் விரும்பி தருவது. ஆமா, இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்றார், அக்கினியை போட வந்தேன்னா போட்டிருக்கணுமே. ஆனா ஆண்டவர் அடுத்து சொல்றார், இப்பொழுது பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். அவர் ரெடி போடுறதுக்கு. ஆனா அவர் போடுற பாத்திரமா நாம் இருக்கிறோமா? அவர் பற்றி விடுவதற்கு ரெடி. ஆனா அந்த அந்த தீ பற்றுகிற விறகா நாம இருக்கிறோமா? அவர் பலிபீடத்தில் அக்கினியை அனுப்புவதற்கு ரெடி. ஆனா அந்த பலிபீடம் அக்கினி பெறுவதற்கான பலிபீடமாய் சரியா இருக்குதா? எனவேதான் எலியாவை பாருங்க, வந்த உடனே சும்மா ஒரு காளையை வெட்டி எங்கேயோ ஒரு கல்லுக்கு மேல படுக்க வைக்காம பலிபீடத்தை செப்பனிடுறார். செப்பனிட்டு என்னென்ன அந்த பலிபீடத்துல அக்கினி பற்றத்தக்கதாய், பரிசுத்த அக்கினி பற்றத்தக்கதாய் அந்த பலிபீடம் எப்படி மாற்றப்பட வேண்டுமோ அப்படி மாற்றின பிறகுதான். அதை நான் இப்படி சொல்ல விரும்புறேன், நான் இப்ப அனுப்புற அக்கினி இந்த பலிபீடத்துல பற்றுவதற்கு நான் இதை நம்புறேங்கிற ஒரு நம்பிக்கைய அவருக்கு கொடுத்த பிறகுதான் அவர் அக்கினியை அனுப்புறார். எலியா ரொம்ப எல்லாம் ஜெபிக்கல. பாகால் தீர்க்கதரிசிகள் காலை முதல் மாலை வரை கத்துகிறார்கள், அந்த மாதிரி எல்லாம் எலியா ஜெபிக்கல. ரெண்டே வசனம் தான், முற்பிதாக்களின் ஆண்டவரே என்று சொல்லி கூப்பிட்டு, ஆண்டவரே நீர் எங்கள் தேவன் என்பதை வெளிப்படுத்தும் என்று சொல்லி, எங்களை நீர் திருப்பி இருக்கிறீர் என்பதை தேசம் அறியட்டும் என்பதை வெளிப்படுத்தும் என்று சொல்லி, கேட்டருளும் ஆண்டவரே, கேட்டருளும் ஆண்டவரே, இவ்வளவுதான் ஜெபிச்சார். நம்ம அஞ்சு நாளா ஜெபிக்கிறோம்.
எலியா ரொம்பலாம் ஜெபிக்கல, சிம்பிளான ஒரு ஜெபம், சிம்பிளான ஒரு ஜெபம். அந்த ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் தாமதிக்கவில்லை, இம்மிடியட்டா அக்கினி இறக்குறார். அப்ப அக்கினி அக்கினி தருவதற்கு அவர் ரெடியா இருக்கிறார். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் விரும்புறேன்ப்பா, எரியணும்னு விரும்புறேன், ஆனா எரிய மாட்டேங்குது. ஏன் எரிய மாட்டேங்குது என்றால், இந்த லூக்கா பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் இதை சொல்லுவதற்கு முன்பாக ஒரு உவமையை ஆண்டவர் மேலே சொல்லுவதை நாம் பார்க்க முடியும். பன்னிரெண்டாவது அதிகாரத்தின் மேலே சொல்லும் போது அங்கே சொல்லப்படுகிறது, நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு வசனங்கள் வாசியுங்கள்.
தன் எஜமானுடைய சித்தத்தை அறிந்தும்
தன் எஜமானுடைய சித்தத்தை அறிந்தும் ஆயத்தமாயிராமலும், இந்த ரெண்டு வார்த்தை கவனிங்க, ஆயத்தமாயில்லை, ரெண்டாவது அவனுடைய சித்தத்தின்படி செய்யாமலும் இருந்தவர்கள் அவர்கள் அநேக அடிகள் அடிக்கப்படுவார்கள் சொல்லிட்டு நாற்பத்தி எட்டாவது வசனம் சொல்லப்படுகிறது.
ஆயத்தமாயிராமலும் அவனுடைய சித்தத்தின்படி செய்யாமலும் செய்யாமலும் இருந்த ஊழியக்காரன் அறியாதவனாயிருந்து அடிகளுக்கு ஏதுவானவைகளை செய்தவனோ சில அடிகள் அடிக்கப்படுவான்.
ம் ம்
எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகம் கேட்கப்படும்.
எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ, இந்த வார்த்தை அவனிடத்தில் அதிகம் கேட்கப்படுகிறது. அடுத்த வார்த்தை, மனுஷர் எவனிடத்தில் அதிகமாய் ஒப்புவிக்கிறார்களோ அவனிடத்தில் அதிகமாய் கேட்பார்கள்.
அவனிடத்தில் அதிகமாய் கேட்பார்கள்.
சொல்லிவிட்டு தான் சொல்றார், பூமியில அக்கினியில போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன்.
அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும்.
ஒரு எஜமான் தன் ஊழியக்காரனிடத்தில் ஒன்றை கொடுக்கும் போது அவர் என்ன விரும்புறான்னா, ஒண்ணு ஆயத்தமா இருக்கணும், ரெண்டாவது சித்தத்தை செய்யணும். நான் கொடுக்கிறதை வைத்து இஷ்டம் போல வாழ்வதல்ல, நான் கொடுக்கிறதை வைத்து அவன் என் சித்தத்தை நிறைவேற்றணும். ஹல்லேலூயா. அப்படி செய்கிறவனா இருப்பாயானால், நாற்பத்தி மூன்று நாற்பத்தி ஏழு வசனங்கள் நாற்பத்தி நான்கு வசனங்களை வாசியுங்கள்.
எஜமான் வரும்போது அப்படியே செய்கிறவனாய் காணப்படுகிற ஊழியக்காரன் பாக்கியவான்.
ம் அப்படியே செய்கிறவனாய் காணப்படுகிற ஊழியக்காரன் பாக்கியவான்.
தனக்குள்ளது எல்லாவற்றின் மேலும்
இந்த வார்த்தை தனக்குள்ளது எல்லாவற்றின் மேலும் அவனை விசாரணக்காரனாக வைப்பார்.
அவனை விசாரணைக்காரனாக வைப்பான் என்று.
அதாவது இருக்கிற அனுபவத்தை விட அடுத்த ஸ்டெப் கொண்டு போவார். யார தெரியுமா? ஆயத்தமா இருக்கிறவனையும் சித்தத்தை செய்கிறவனையும். ஆயத்தமா இருக்கிறவனையும் சித்தத்தை செய்கிறவனையும். ஆமென். அபிஷேகம் பெற்ற மேக்சிமம் அதிகமானவர் இங்க அபிஷேகம் பெற்றவர்கள் இருக்கிறீர்கள். ஆமை. எந்த நிலையில் இருக்கிறோம் என்பது நமக்கு தெரியும். கணுக்காலா, முழங்காலா, இடுப்பளவா? இன்னைக்கும் அநேகர் நம்ம கணுக்காலே தான். ஏன் அடுத்த ஸ்டெப் கூட்டிட்டு போக மாட்டார்? இந்த கணுக்கால நாம என்ன செய்யறோம்னு பாக்குறாரு. இந்த கணுக்கால நீ என்ன செஞ்ச? நான் உனக்கு தந்த அபிஷேகத்தை நீ என்ன பண்ணன? ஒருவன் கையில ஒரு தாலந்து கொடுத்தார், ஒருவன் கையில ரெண்டு தாலந்து கொடுத்தார், ஒருவன் கையில ஐந்து தாலந்து கொடுத்தார். எஜமான் திரும்ப வந்து இவங்களை பிளஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறார். ஆனா வந்து பார்த்து எடுத்தோடனே பிளஸ் பண்ணல, அடுத்த லெவலுக்கு கொண்டு போகாமல் கொடுத்ததை நீ என்ன பண்ணன்னு கேட்கிறார். கொடுத்ததை நீ என்ன பண்ண? அஞ்சு கொடுத்தவன் அதை பத்தா மாத்தி காட்டுறான், ரெண்டை கொடுத்தவன் நாலா கொடுக்கிறான், ஒன்னை கொடுத்தவன் அப்படியே கொண்டு போய் கொடுக்கிறான்.
அவன் அதை சரியாய் பயன்படுத்தவில்லை. இதுல நடந்தது என்னன்னா, அந்த அஞ்ச பத்தா மாத்தினா பாருங்க, அவருக்கு இன்னும் எடுத்து கொடுக்கிறார், இன்னும் எடுத்து கொடுக்கிறார். நமக்கு எல்லாருக்குமே ஆசை, ஆண்டவரே நீச்சல் ஆழத்துக்கு கூட்டு போங்க, என் மேல அக்கினி பற்றி எரியட்டும். ஓகே, உன் மேல எரிய பண்ண அக்கினி எங்க? என் சித்தத்தை செய்யும்படி உனக்கு தந்த அக்கினி எங்கே? ஆண்டவர் எடுத்த உடனே எல்லாம் நீச்சல் ஆழத்துக்கு கூட்டு போக மாட்டாருங்க. கொஞ்சம் நம்பி தருவார், நம்பி தருவார். ஓகே, இவனை என் ஊழியக்காரனா வைக்கிறேன், நம்பி வைக்கிறார். நாம் உண்மை இல்லாதவர்களா, உண்மை இல்லாதவர்கள் என்பது அவருக்கு தெரியும். ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, நாம் உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி கர்த்தர் நமக்கு இந்த கிருபையை தந்திருக்கிறார். அவர் நம்மை அழைத்திருக்கிறார். அது தந்த அபிஷேகம் எங்கே? அவர் வைத்த அனல் எங்கே? அவர் கொளுத்தி விட்ட அந்த அக்கினி எங்கே? இன்னைக்கு அநேகர் அவித்து விட்டோமே. அவித்து விட்டுட்டு ஆண்டவரை இன்னும் நீச்சலத்து கொண்டு போன ஆண்டவர் வந்து கேட்பார், ஃபர்ஸ்ட் நான் தந்தது எங்க? நான் தந்தது எங்க? ஆமென். இப்படி ஒருவன் காணப்படுவானால் அவனின் பாக்கியவான் சொல்லிவிட்டு அவனை தான் சொல்லப்படுகிறது, அவனை தன் விசாரணைக்காரனாக எல்லாவற்றின் மேலும் இன்னும் எடுத்து கொடுக்கிறார். அந்த ஆழத்துக்கு கொண்டு போறார். ஆண்டவர் அக்கினி போடுவதற்கு தயார், ஆண்டவர் நீச்சல் ஆழத்தை கூட்டிட்டு போறதுக்கு தயார். ஆனா கணுக்கால்ல நிற்கிற எசேக்கியேல் நீ என்ன செய்யறன்னு பாக்குறார். அவன் அந்த அந்த ஆழத்தை, அந்த கணுக்கால் அளவை மிஸ்யூஸ் பண்ணல, நிக்கிறான். அந்த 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 அபிஷேக அளவுல நிக்கிறான். கர்த்தர் எந்த பர்பஸுக்கு நிக்க விட்டாரோ அதுல நிக்கிறார். அப்படி நின்னவனை கொஞ்ச நேரம் தாண்டி ஆயிரம் ஆழத்தை அடுத்து கொண்டு போறார். ஆமென். கர்த்தர் என்னை கொண்டு போகிற ஆவிக்குரிய அனுபவத்துல நான் அதை எப்படி பயன்படுத்துகிறேன் என்பதை கர்த்தர் பார்ப்பார். ஆமென். கடந்த வருஷத்துல அநேகர் அபிஷேகம் பெற்றீர்கள், அநேகரை கர்த்தர் புதுப்பித்தார். இந்த ஓராண்டு காலம் அந்த அபிஷேகத்தின் அளவு எப்படி இருக்குது? என்ன செஞ்சோம் அதை வச்சு? இன்னைக்கு பலருக்கும் அபிஷேகம், நேற்றைக்கு சொன்னது போல பலருக்கும் அபிஷேகம் எதுக்குன்னா, நான் அந்நிய பாஷை பேசுறதை நாலு பேர் பார்க்கணும். பலருக்கும் அபிஷேகம் எதுக்குன்னா, நாலு பேர் துள்ளி அப்படி கை தட்டும் போது நானும் துள்ளுறது நாலு பேர் எல்லாருக்கும் தெரியணும். என்ன தெரியணும்? இவன் அபிஷேகம் இது இல்லைங்க, இது இல்ல. அபிஷேகம் தேவ சித்தத்தை செய்வதற்காக, அபிஷேகம் தேவனை காட்டுவதற்காக, அபிஷேகம் தேவனுடையவனாய் வாழ்வதற்காக. ஹல்லேலூயா. அதனாலதான் பவுல் கொலோசெயருக்கு எழுதும்போது ஒன்று ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்துல இப்படி சொல்றாரு, நீங்கள் எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும் அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினாலே நிரப்பப்படணும். அப்ப எதுக்கு கர்த்தர் ஆவியில நிரப்பப்படணும்னா, சித்தத்தை அறிகிற அறிவு, தேவ சித்தத்தை அறிந்து செயல்படணும். தந்த அபிஷேகத்தை வைத்து தேவ சித்தத்தை என்ன செய்தோம்? ஹல்லேலூயா. பவுல் கேட்கிற, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் என்று சொன்னதோ, ஆண்டவர் உடனே காரியத்தை சொல்லாம சொல்றார், நீ பட்டணத்துக்குள்ள போய் இரு, நான் அங்க வெளிப்படுத்துவேன்றார். ஆமென். அப்போஸ்தலர், கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரம் சாரி ஒன்பதாவது அதிகாரம். நீ பட்டணத்துல போயிரு, நான் அங்கே வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி அவர் அனனியாவை இப்பொழுது அனுப்பி விடுகிறார். அனனியா போகும்போது பதினேழாவது வசனத்தை வாசிங்கள். அப்போஸ்தலர் ஒன்பது பதினேழு.
அப்பொழுது அனனியா போய் வீட்டுக்குள் பிரவேசித்து அவன் மேல் கையை வைத்து, சகோதரனாகிய சவுலே, நீ வந்த வழியிலே உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கர்த்தர் நீ பார்வையடையும்படிக்கும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும்படிக்கும்
ஆ ம் ம் கையை வைத்து ஆ ம் ம் நீ பார்வையடையும்படிக்கும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும்படிக்கும்.
என்னை அனுப்பினார் என்றான்.
பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்ட பிறகுதான் பவுலுக்கு சித்தமே தெரியுது. அதுக்கு பிறகுதான் எழுப்புறார். அதுவரை ஆண்டவர் சித்தத்தை சொல்லல. அப்ப ஹோலி ஸ்பிரிட் எதுக்கு இப்ப பவுலுக்கு தேவை என்றால் சித்தத்தை செய்வதற்கு, சித்தத்தை செய்வதற்கு. ஆமென். அபிஷேகம் பெற்று பல ஆண்டுகள் ஆச்சுன்னு சொல்றோம். அபிஷேகம் பெற்று நான் அன்னைக்கே அபிஷேகம் பெற்று, ரைட். அந்த அபிஷேகத்தை வைத்து இது என்ன தேவ சித்தம் செய்தோம்? எஜமான் வந்து பார்க்கும்போது எஜமானுக்கு பிரியப்படுகிற ஊழியக்காரனா இருந்தால் அவர் இன்னும் ஆழத்துக்கு நம்ம இழுத்து செல்வார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகருடைய லைஃப்ல அபிஷேகம் அவிந்து போயிட்டே தவிர அபிஷேகம் அனல் மூட்டப்படல. அதனாலதான் தீமோத்தேயுக்கு நினைப்பூட்டிட்டே இருப்பார், உனக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகத்தை நீ அவிச்சிராத, நீ அனல் மூட்டிட்டே இரு. ஏன்னா உனக்குள் ஆண்டவர் வந்து பார்க்கும்போது, ரைட், நான் கொடுத்த கொஞ்சத்தை இவன் சரியா பயன்படுத்தினான், நீ கொஞ்சத்தில் உண்மையா இருக்கிறதுனால உன்னை நான் அநேகத்துக்கு அதிகாரியா கொண்டு போறேன். நீ இந்த கணுக்கால்ல உண்மையா இருக்கிறல, உன்னை நான் முழங்காலுக்குள்ள கூட்டிட்டு போறேன். நீ முழங்கால உண்மையா இருக்கிறல, உன்னை நான் இடுப்பளவு கூட்டிட்டு போறேன். நீ இடுப்பளவுல உண்மையா இருக்கிறல, நான் உன்னை நீச்சல் ஆழத்துக்கு கூட்டிட்டு போறேன். ஹல்லேலூயா. எடுத்த உடனே நீச்சல் அப்படி கர்த்தர் கொண்டு போக மாட்டார். யாரையும் அப்படி கொண்டு போக மாட்டார். சீஷர்களை அப்படி கொண்டு போகல. ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு ஸ்டெப்ல சீஷர்கள் எடுத்த உடனே ஏன் மூன்றரை வருஷம் ஆண்டவர் ஊழியம் செஞ்சாரு. ஆமா, அன்னைக்கே ஆண்டவர் முழுமையை நிரப்ப வேண்டியது இல்ல. அதுக்கு ஒரு டைம் வச்சது அவர்களை உருவாக்கி, இவனை இனி நம்பி கொடுக்கலாம், இனி பேதுருவை நம்பி கொடுக்கலாம், இனி யோவானை நம்பி கொடுக்கலாம், இனி யாக்கோபை நம்பி கொடுக்கலாம். இந்த ஒரு நம்பிக்கை கர்த்தருக்கு அவர்கள் மேல வந்ததும் அவர்கள் மேல தமது அக்கினியை கர்த்தர் அனுப்புகிறார். நம்ம மேல நம்பிக்கை இருக்கணும் ஆண்டவருக்கு. சரி, இந்த இந்த ஆகஸ்ட்ல என் பிள்ளை வந்திருக்கிறான், என் பிள்ளைக்கு நான் நம்பி இதை கொடுக்க போறேன். நான் இன்னைக்கு கொடுத்தா இனி அவன் வாழ போறது தன் இஷ்டப்படி அல்ல, என் சித்தப்படி, என் சித்தப்படி, என் சித்தப்படி. ஆமென். பாருங்க, அவருடைய விரு அவருக்கு நம்ம மேல நம்பிக்கை வந்துருச்சுன்னா அவர் நம்முடைய ஆவிக்குரிய லைஃப் அப்கிரேட் பண்ணிட்டே இருப்பார், அப்கிரேட் பண்ணிட்டே இருப்பார். ஆமென். தரிசனத்தை காமிச்சிட்டார் யோசேப்புக்கு. காமிச்ச உடனே ஆண்டவர் வந்து ஒரு ட்ராக்ல கூட்டிட்டு போறார். எதுக்குன்னா யோசேப்பை அளவிடுறதுக்கு இல்லை, யோசேப்பை நம்புறதுக்கு. ஆமென். முதல்ல சகோதரர்கள் மூலமா பாரமான சூழ்நிலை வருது. அந்த இடத்துல யோசேப்பு ஸ்ட்ராங்கா இருக்கிறார். இப்ப போத்திபார் வீட்டுக்கு போயாச்சு. அங்கே கர்த்தர் ஒரு ஸ்தானத்தை கொடுத்து வச்சிருக்கிறார். இப்ப அடுத்து ஒரு டெஸ்ட் வைக்கிறார். ஒரு பாவம் நெருங்கி வருது. போத்திபாரின் மனைவி பாவத்திற்காக இழுக்கும் போது அவன் அதை உதறி விட்டு போகிறான். அவன் தரிசனத்துல உறுதியா இருக்கிறான். இங்க இந்த இடத்துல நாம நினைக்கிறோம் அவ பாவத்துக்கு இழுத்தான், ஆண்டவர் வைக்கிற டெஸ்ட் இதெல்லாம்.
இவன் எவ்வளவு எனக்கு நம்பிக்கை தரான். அந்த இடத்துல ஆண்டவருக்கு நம்பிக்கை கொடுத்துட்டான். என்ன நெருங்கி வரட்டும், நான் தரிசனத்தை விட்டு விலக மாட்டேன், சித்தத்தை விட்டு விலக மாட்டேன், அபிஷேகத்தை விட்டு கொடுக்க மாட்டேன். ஆமென். இதனுடைய அப்கிரேட் வேர்ஷன் என்ன தெரியுமா? இப்ப சிறைச்சாலைக்குள்ள போட்ட பிறகு கர்த்தர் இப்பொழுது அவனுடைய நிலையை அப்கிரேட் பண்றார். என்ன அப்கிரேட் பண்றாருன்னா, அங்க ஒருத்தர் சொப்பனம் பார்த்து சொல்லி அர்த்தம் கேட்கும் போது யோசேப்பு இப்ப அர்த்தம் சொல்றார். இந்த இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்பாக வரையிலும் யோசேப்பு சொப்பனம் பார்க்கிறவன். ஆனா இந்த டெஸ்ட்ல பாஸ் ஆனதுனால அவனை அப்கிரேட் பண்ணிட்டார். ஆமா, கணுக்கால நீங்க பாஸ் ஆயிட்டீங்கன்னா அப்கிரேட் பண்ணுவார் முழங்காலுக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல பாஸ் ஆனாதான் ரெண்டாவது ஸ்டாண்டர்டு. ஆனா நம்ம ஊர்ல வந்து அதுல ஒரு கிரேஸ் உண்டு, எட்டாம் கிளாஸ் வரை எப்படியோ கொண்டு போயிடுவாங்க. ஆனா நைன்த்துக்கு அப்புறம் டென்த்து போனோம்னா நீங்க பாஸ் ஆகிதான் ஆகணும். டென்த்துக்கு அடுத்து லெவன்த்து போகணும்னா பாஸ் ஆகிதான் ஆகணும். ஆமா, லெவன்த்துக்கு அடுத்து டுவெல்த்து போகணும்னா பாஸ். இன்னைக்கு எத்தனை பேர் டென்த்து திரும்ப திரும்ப எழுதி தான் இருக்கிறாங்க. ஏன்னா பாஸ் ஆகல. உலகத்திலேயே ஒரு அப்கிரேடுக்கு போகணும்னா, ஒரு அடுத்த லெவலுக்கு போகணும்னா, ஆமா, உலகம் வச்ச டெஸ்ட்ல நான் பாஸ் ஆக வேண்டுமானால் எனக்கு கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவி சாதாரணமானது அல்ல. நான் என் இஷ்டம் போல வாழ்வதற்கல்ல, என் இஷ்டம் போல உதறி தள்ளுவதற்கல்ல, அதை அவித்து போடுவதற்கல்ல. நீச்சலால வேணுமா? கர்த்தர் நிக்க வச்ச ஸ்தானத்தில் உண்மையா நில்லு சபையே.